ஹாய் ஹலோ உறவுகளே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோஸ் போண்டா தான் செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இப்போ வந்து முட்டைக்கோஸை வந்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணியிருக்கிறத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா அல்லது ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பச்சரிசி மாவு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு ஸ்கிரிப்பியாக வரும். அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் போடுங்க. அப்புறம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதுவும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து க பார்த்துக்கோங்க எப்படி போ எவ்வளோ சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் உப்பு. இதோட வந்து க காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரம் காரம் கம்மியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். கா காரமும் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். அதேமாதிரி கலர்ஃபுல்லாகவும் நம்ம பெசரி வைக்கும்போது பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து போடலை, உங்களுக்கு காட்டலை. அப்புறம் வந்துட்டு கடாயை வந்து சூடு பண்ணிக்கணும். எண்ணெயும் வந்து ஊற்றி அதையும் சூடு பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா சூடு ஏறுறது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம போட்டுறணும். நல்லா முருக வேக விடுங்க, பெரட்டி பெரட்டி விடுங்க. அதே மாதிரி அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆனில் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் வெந்து கருகி போயிடும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் வந்து கிளறி விட்டுக்கிட்டே, அதாவது பெரட்டி பெரட்டி விடுங்க. ஆனால் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். தேவை எப்போ மட்டும் லைட்டாக ஏற்றி விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குறைச்சிக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா அந்த முட்டைக்கோசு வெங்காயம்லாம் நல்லா வெந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த வடை வந்து நல்லா போண்டா வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு வெந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ மழை நேரங்கள் குளிர்காலங்கள்லாம் வந்துட்டு காலையில் சாயந்தரத்துலலாம் கொஞ்சம் சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு நமக்கு கண்டிப்பாக தோணும். யாருக்கெல்லாம் தோணியிருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே தோணும். எங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சு. அதனால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சரி வீட்டில் இருக்கிற பொருள் என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது முட்டைக்கோஸ் தான் இருந்துச்சு. சரி முட்டைக்கோஸை வச்சு ஒரு போண்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. டக்குன்னு என்ன பண்ணோன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முட்டைக்கோசு, வெங்காயம், அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து பசங்களுக்கு நம்ம ஒரு டீயோ டீ குடித்தாங்கன்னா டீ போட்டு போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி கூட பசங்களுக்கு டீ பிடிக்காது குடிக்க மாட்டாங்க அப்படின்னா, இப்போ பெரியவங்க நம்ம வந்து டீலாம் சாப்பிடுவோம், பசங்க ஆனால் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு தேங்காய் சட்னி இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க, நிறையவே சாப்பிடுவாங்க. அதுலேயும் இந்த குளிர் நேரத்தில் சுட சுட சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா தான் ரெண்டு மூணு வடைகள் வந்து நமக்கு சேர்த்து உள்ளே போகும். இது ஒன்றும் பெரிய லெவலெல்லாம் இல்லை இல்லையா, சின்ன சின்ன பீஸாக தானே இருக்குது. அதனால் வந்துட்டு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ எங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து டீ தான் வச்சு கொடுத்தேன். பாருங்கள், இப்போ இன்னும் மறுபடியும் நான் வந்து போட்டிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு, எங்கள் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தேவையான அளவு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை கணக்கு பண்ணி உங்கள் வீட்டில் எவ்வளோ பெருசில் இருக்குது முட்டைக்கோசுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் இந்த பதிவுகளும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பயங்கர ஸ்கிரிப்பியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா எப்படி தோணுது, எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? ஒரு காஃபி ஒரு டீ போட்டு இதை நம்ம சாப்பிடும்போது செமையாக இருக்கும். சுட சுட டீயும் அந்த வடையும் சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதிலே தெரியும் பாருங்கள், சில்லி போட்டால், சிக்கன் சில்லி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த போண்டா இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக இருங்க. இந்த வீடியோவும் பதிவுகள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நேரலையில். இது மாதிரி பதிவுகளும் வீடியோக்களும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.